Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுனாக்கா, இப்போ காவேரியும் விஜயும் இப்போ வந்து அந்த காவேரி வீட்டில் இருக்காங்க. விஜய்க்கு வந்து போர் அடிக்குது. காவேரியை கூப்பிட்றாரு, எங்கேயாவது வா வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. இந்த வர நான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்கல்ல அவங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்கெல்லாம் வந்து 2 பேர் வராங்க விசாரிக்கிறதுக்கு. காவேரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, காலையில் கடைக்கு போகிறப்ப பார்த்தேன், அப்போ தான் நீங்கள் வந்திருக்கிறதே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமே விஜய் பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப தங்கமான பையனாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா விஜய்க்கு அவங்க தாத்தா கால் பண்ணிட்டார். அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ சொல்கிறாங்க, ஏதோ சாரதா இந்த ஊரை விட்டு போகிறப்ப நான் இந்த 3 பொட்டை பிள்ளைங்களையும் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னு தெரில, தெரியாத ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டு போனான். ஏதோ கங்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ உனக்கும் நல்லா பணக்கார இடத்துல ஒரு தங்கமான பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் ஹனிமூனுக்கு வந்திருப்பீங்க, நாங்கள் வேறு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ விஜய் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன என்னை பற்றி ஏதோ ரொம்ப புகழாரம்லாம் புகழ்ந்துட்டு போனாங்க அப்படின்னு. ஆமாம், நீங்கள் ரொம்ப தங்கமானவர்னு சொல்லிட்டு போகிறாங்க, ஒரு சைடில் கூட நீங்கள் தங்கமானவர் மாதிரி தெரில அப்படின்னோன்னா, அப்போ நான் என்ன அந்தளவுக்கு மோசமானவனான்னு கேட்டுக்கிட்டு 2 பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா, சரி வாங்க ஏதோ வாக்கிங் போகணுன்னு சொன்னீங்களா, நம்ம அப்படி போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு ரெசார்ட்டில் ஒரு ரூம் புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு ஏன் நான் இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னா, போன டைம் வரும்போது இங்கெல்லாம் தங்க முடியாது, எனக்கு வசதி பத்தாது சொன்னீங்க அப்படின்னோன்னா, அதெல்லாம் போன டைம், இந்த டைம் நான் இங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம் தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு என்னைக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்னோடனே தாத்தா என்ன சொன்னாருன்னா, கிளம்பி வர சொன்னார் அப்படின்னோடனே நாளைக்கு போயிடலாம் அப்படின்னோடனே, நாளைக்கு 2-3 நாள் தங்கிட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னோடனே, வந்த உடனே எனக்கு டயர்டாக இருந்துச்சு அப்படி சொன்னேன், இப்போ பரவாயில்ல நார்மல் ஆகிட்டேன், வா இப்போவே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நானும் வரணுமான்னு கேட்குறாங்க. அப்போ உடனே விஜய்க்கு மூஞ்சி மாறிடுது, என்ன இப்படி கேட்குற அப்படின்னோடனே, ஆமாம் எப்படியும் 8 மாதம் கழித்து நான் பிரிஞ்சு தானே வரப்போகிறேன், அதுக்கு இப்போயே நான் ஒரு பிளான் பண்ணி நான் எழுதி வச்சுட்டு தான் வந்தேன், இப்போ திரும்ப என்னை கூப்பிட்றீங்க, எனக்கு வரத்துக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னோடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. ஏன்னா நீங்கள் ஏன் இவ்வளோ சீரியஸ் ஆகுறீங்க, நம்ம வந்துட்டு விளையாட்டு கல்யாணம் தானே பண்ணியிருக்கோம், நீங்கள் ஏன் இவ்வளோ சீரியஸாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியும் நம்ம பிரிய தானே போகிறோம், ஆனால் இப்போவே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் இப்போவே இந்த பிரிவெல்லாம் தாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் மனசுக்குள்ளே வந்து இவ என்ன சும்மா பிரிய போகிறோம் பிரிய போகிறோம் இதே சொல்லிகிட்டு இருக்காளேங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் காவேரி புரிஞ்சுக்கிறாங்க, சரி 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 வாங்க வெளியில் போகணும்னு சொன்னீங்களா, வாங்க போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுபதி வந்து ராகினிக்கு வந்து கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணால் பேசி முடிவு பண்ணிட்டார் அவர் அஜயோட அப்பாவை வச்சு. இப்போ கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலில் வந்து யாருக்கும் சொல்லலை சொந்தக்காரவங்களுக்கெல்லாம். பசுபதி வீட்டில் பசுபதி அவங்க ஒய்ஃபு, இவங்க வீட்டில் வந்து அஜயும் அஜயோட அப்பா மட்டும்தான், வேறு யாரும் அங்கே வரப்போகிறது இல்லை. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வந்து பெரிய லெவலில் வச்சுக்கலான்னு பேசி முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து கல்யாணத்துக்கு போய் பேசி முடிவு பண்ணிட்டாங்க.
எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொடைக்கானலில் வந்து நம்ம நிவின் வீட்டில் வேலை பார்க்குறாருல, மணின்னு ஒருத்தர் வேலை பார்க்குறாருல ரிசப்ஷனில், அவர் கால் பண்ணுறாரு நிவினுக்கு. கால் பண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, என்னண்ணா திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னோடனே, இன்னும் ராகினிக்கு திரும்பவும் ஏதாவது கல்யாண ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்களா, ரிசப்ஷனுக்கு வந்துட்டு ரூம் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம ரெசார்ட்டில் கூட விசாரிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னோடனே, அப்படிலாம் எதுவும் இல்லையே, கல்யாணம் நின்று போச்சே அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, மறுபடியும் ஏதோ கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு, எங்கே பார்த்தாலும் ரூம் வந்துட்டு ரெசார்ட்லலாம் விசாரிச்சிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய விஐபிலாம் வராங்களாமே ரிசப்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னோடனே இவருக்கு டவுட்டு வருது. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, சரி நான் இருங்க விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாரு. அதுக்கப்புறம் என்னென்னா குமரனுக்கு கால் பண்ணி கேட்குறாரு. குமரன் என்னன்னு பார்த்தாக்கா அவர் ஃபோனு கீழே விழுந்து உடஞ்சிருச்சுல, not reachable வருது. சரி சொல்லிவிட்டு உடனே யமுனாவுக்கு கால் பண்ணுறாரு. யமுனாவுக்கு கால் பண்ணால் யமுனா வந்துட்டு என்னன்னாக்கா எடுத்த உடனே வந்துட்டு குமரன் இருக்காரா, குமரன்கிட்ட ஃபோன் கொடு அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு கோவம் வந்துடுது. இவர் ஃபோன் இவ்வளோ நாள் கழித்து ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட பேச தான் ஃபோன் பண்ணுறாருன்னு பார்த்தா குமரன் மாமாவை கேட்குறாரு அப்படின்ட்டு அவர் சொன்ன விஷயத்தையும் இவங்க சரியாக காதில் வாங்க மாட்டுறாங்க. அதாவது அஜய்க்கும் ராகினிக்கும் ஏதோ திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல், அஜய் வீட்டில் இருக்கானான்னு பாரு அப்படின்னு உடனே யமுனா சொல்கிறாங்க, நான் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னா, சரி நீ குமரன்கிட்ட சொல்லி வாட்ச் பண்ண சொல்லு, அஜய் இருக்கானான்னு அப்படின்னோடனே, அவர் இல்லை கடைக்கு போயிருக்காரு, நான் வந்தோன்னே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. உடனே வந்து யமுனாவுக்கு கோவம் வருது. எப்படியோ ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் ஆனிச்சுனாக்கா சந்தோஷம் தானே, நம்ம ரூட்டு கிளியர் ஆகிடும், அதுக்கப்புறம் நிவீனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ராகினியால் அப்படிங்கிற மாதிரி அவங்கள பிளானில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இவருக்கு கன்ஃபார்மாக தெரில ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ண போகிறாங்களாங்கிறது. சரி ராகினி வீட்டு பக்கம் போய் ஏதாவது நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனாக்கா வந்து பசுபதி வந்து கல்யாணத்துக்கு தேவையான பொருள், முகூர்த்தத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு வந்து காரில் இறங்குறாரு. அவங்க ஒய்ஃப் வெளியில் வந்து நின்று கேட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, சும்மா கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து யார் யார் வருவாங்க அப்படின்னோடனே யாரும் வரமாட்டாங்க, அஜயும் அஜயோட அப்பா மட்டும்தான் வருவாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தான் இவர் கன்ஃபார்ம் ஆகுது இவருக்கு, ஓஹோ கல்யாணம் பண்ண போகிறாங்க கோயிலில் வச்சு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்ட உடனே யமுனாவுக்கு கால் பண்ணி குமரமாமா வந்திருந்தா ஃபோனை கொடு அப்படிங்கிறாரு. இல்லை வீட்டுக்குள்ளே தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு குமரன். ஆனால் யமுனா என்ன சொல்கிறாங்க, ஸோ மாமாட்ட ஃபோனை கொடுக்கக்கூடாதுன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தக்கூடாது, எப்படியோ நடக்கட்டும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இல்லை அவர் இன்னும் வரல அப்படின்னா, அப்போ நான் சொன்ன விஷயத்த சொன்னியா இல்லையா அப்படின்னா சொல்லிட்டேன்னு போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இவர் வந்துட்டு ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது, எனக்கு கன்ஃபார்மாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ எப்படியாவது சொல்லிவிடு, இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க வேறு யார்ட்டையாவது சொல்லிவிடு, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு எப்படியாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. ஓகே ஓகே நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிட்றாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா நிவின் என்னன்னாக்கா எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரே இதாக இருக்கார். கல்யாணம் நடந்துடக்கூடாது ராகினிக்கும் அஜய்க்குன்னு. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. கோயிலில் போய் பார்க்குறாரு, ராகினி நல்லா மனக்கோலத்தில் நிற்கிறாங்க. அங்கே வந்து முகூர்த்தத்துக்கு ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
இப்போ வந்து எல்லாம் சுற்றிலும் பார்த்தா யாரும் இல்லை, பசுபதியோட ஆளுங்க தான் நிற்கிறாங்க. இப்போ நிவின் எட்டி பார்க்குறாரு, கன்ஃபார்மும் கல்யாணம் தான் பண்ண போகிறாங்க. இப்போ இதை யார்கிட்ட சொல்லி எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் அவர் திரு திரு முழிச்சிட்டு நிற்கிறாரு நிவின். இப்போ யமுனாவும் சொல்ல போகிறதில்ல. யமுனா சொல்லி நினச்சிக்கிட்டாங்க, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், எப்படியோ கல்யாணம் நடக்கட்டும் அதுதான் சந்தோஷம்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. இது எப்படி தான் காவேரி காதுக்கு போகுங்கிறது தெரில. இவர் விஜய்கிட்டாவது ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல. நிவின் விஜய்கிட்ட ஃபோன் பண்ணி இதை மாதிரி மறுபடியும் ராகினிக்கும் அஜய்க்கும் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரினாவது இவர் சொல்லலாம்ல. விஜய்கிட்ட சொன்னாக்கா எப்படியும் காவேரிக்கிட்ட அந்த நியூஸ் போயிடும். அதையுமே இவர் சொல்லலை. அதான் யமுனாட்ட சொல்லியிருக்கமே, யமுனா மூலியமாக தெரிஞ்சிடும் யாருக்காதுங்கிற மாதிரி அவரு கம்முன்னு இருக்கார். பார்க்கலாம் கல்யாணம் நடந்துருதா என்னங்கிறது தெரில. இவங்க அப்படி பார்த்தா இவங்க கொடைக்கானலில் இருக்காங்க நம்ம விஜயும் காவேரியும். இந்த பக்கம் வந்துட்டு இவங்க குமரன் எதுலேயுமே சேர்த்தி கிடையாது. அவர் கங்காவை மீறி எந்த முடிவும் எடுக்க மாட்டார். இப்போ இதோட இருக்குது. நிவின் போய் எப்படி தடுக்க முடியும்? நிவின் போய் தடுத்தாலும் நிவின் வந்து உடனே ராகினியை பிடிச்சி நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இதோட இருக்குது. பார்க்கலாம் எப்படி தான் தடுக்கிறாங்க. ஆனால் யமுனா பண்ணுறது ரொம்ப ஓவர். அக்காவோட வாழ்க்கை கூட முக்கியம் கிடையாது, ஆனால் அவங்களோட வாழ்க்கையை பார்க்குறாங்க பாருங்கள். எப்படியெல்லாம் பாருங்கள், இல்லை கூட பிறந்ததே இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? காவேரியோட வாழ்க்கை வீணாக போயிடுமேன்னு இவர் கடந்து நிவின் கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறாரு. ஆனால் யமுனா வந்து நம்ம ரூட்டு கிளியர் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு யோசிக்குது. இது என்ன தான் எங்கே தான் போய் முடிப்பாங்களோ தெரில. பார்க்கலாம். ராகினி எப்படியாதும் அஜயை கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு காவேரியை எந்த விதத்தில் டார்ச்சர் பண்ணி வெளியில் துரத்தலாம், அதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பசுபதி அப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. எப்படிடா ராகினி கழுத்தில் எப்படியாவது தாலி மட்டும் ஏறிட்டா போதும், எப்படியாவது நம்ம காவேரியை வெளியில் துரத்திடணும், அந்த பணக்கார வீட்டு மருமகளாக இருக்கிறதால தானே துமுறில் ஆடுறா, எப்படியாவது விஜயையும் காவேரியும் பிரித்து வெளியில் விரட்டி விட்டுறணும்னு அவரோட பிளானு. பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி மகாநதியில் இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.